Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா வணக்கம்ங்க ஐயா. சேலத்துலேருந்து சரவணன் பேசுகிறேங்க ஐயா. ஐயா, கடந்த செஷனில் வந்து ஜென்டி தியானம் மற்றும் நடைபயிற்சி தியானம் சொல்லி கொடுத்தீங்க. அதாவது எண்ணம் செயலமும் ஒன்றி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க சார். ஐயா, செஞ்சு பார்த்ததில் நிறைவாக இருந்ததுங்க ஐயா, மகிழ்ச்சி ஐயா. இதே மாதிரிங்க ஐயா, பல விஷயங்களில் எண்ணமும் செயலும் ஒன்றா இல்லை. உதாரணத்துக்கு சார், டிரைவ் பண்ணிட்டு போனோம்னா எண்ணம் வந்து வேற இடத்துல இருக்குதுங்க ஐயா. டிரைவ் பண்ணிட்டு கார் ஓட்டிட்டு போகிறோம், ஆனால் எண்ணம் வந்து வேற இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு செயலையும் எங்கேயாவது திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க ஐயா, ஓவர் திங்கிங்னு சொல்கிற மாதிரி. இதுக்கு இது எதிர்வரும் காலங்களில் வர்ற பயிற்சிகளில் இதுக்கு ஒரு தீர்வு உண்டாங்க ஐயா? ஒரு ஆர்வத்தில் கேட்குறேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா என்னென்னு. ஓகே, நன்றிங்க ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்களோட பதிவு கேட்டேன். ஸோ மனுஷன்னா அப்படி தான் இருப்பான். எப்போ வந்து எண்ணமும் செயலும் ஒன்றா இருந்துச்சுன்னா நம்ம ஞானி ஆயிடுறோம். ஸோ பிறந்த குழந்தை தான் அந்த மாதிரி இருக்கும், எண்ணமும் செயலும் ஒன்றா இருக்கும். வளர வளர மனது வளர வளர என்ன பண்ணுவோம், செயல் ஒரு பக்கம் எண்ணம் ஒரு பக்கம் போயிடும். அதுக்காக தான் யோகத்தை யுஜ்ஜி அப்படிம்பாங்க. யுஜ்ஜினா ஒன்றாக இணைத்தல், உடலையும் மனதையும் ஒன்றாக சேர்ந்து இணைத்து செயல்படக்கூடிய ஒரு கலைக்கு பேர் யோகம்னு பேர். உடம்பு பைக் ஓட்டிகிட்டு இருக்கும், மனசு எங்காவது இருக்கும். உடம்பு சாப்பிட்டுட்டு இருக்கும், மனசு எங்காவது இருக்கும். உடம்பு டீ குடிச்சிட்டு இருக்கும், மனசு எங்காவது இருக்கும். உடம்பு நடந்துகிட்டு இருக்கும், மனசு எங்காவது இருக்கும். ஸோ அதனால் வரதான் தூக்கமும் துயரமும். ஸோ உடம்பையும் மனசையும் ஒரே இடத்துல மறுபடியும் இருக்க வச்சிட்டோம்னா, நம்ம இறக்கிறதுக்குள்ளே குழந்தை எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு போயிட்டோம்னா அதுதான் முக்தின்னு சொல்கிறது. அது எடுத்தோடனே பல்வேறு பயிற்சி முறைகள் நம்ம கிரியாவோ பிராணாயாமோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை பண்ணுறாங்க. அது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. பட் மனசு அந்த இடத்துல ஒரே இடத்துல உடம்பு இருக்கிற இடத்துல நிற்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பத்தில் உங்களுக்கு மந்திர தியானம் கொடுத்தோம். கொஞ்சம் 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 ஒரு மனதை ஒரு பக்குவப்படுத்துறதுக்கான பயிற்சி. இப்போ தினந்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அந்த கவனத்தை வைக்கிறதுக்கான பயிற்சி கொடுக்குறோம். இல்லை டீ குடிக்கிறது ஒரு 5 நிமிஷம் குடிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் குளிக்கிறதுனா அது ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிங்க. சாப்பிட ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிங்க. அந்த மாதிரி நேரங்களில் மனசை உங்களை மனம் வந்து உடம்போடு சேர்ந்து செயல்பட வைக்க தான் அந்த பயிற்சி முறை. எங்கள் நோக்கமே அதுதான். அடுத்தடுத்த பயிற்சிகள் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்கும். ஸோ உடம்பும் மனதும் ஒன்றா இருக்கும்போது தான் நமக்குள்ளே இருக்க பல்வேறு சக்திகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். உடம்பையும் மனசையும் ஒன்றா இணைச்சிட்டிங்கன்னா தான் நம்ம வேறு ஹையஸ்ட் தியான முறைகளை பண்ண முடியும். அந்த நிலைக்கு வரும்போது தான் நம்ம சாட்சி பாவம்னு சொல்கிறோம். அதை கொண்டு போகிறதுக்காக தான் அப்போ தான் அந்த ஆனந்தம் விட்டு எடுக்கும். தொடர்ந்து அந்த மாதிரி பயிற்சிகள் தான் வரும். அடுத்தடுத்த தியான முறைகள் அதுதான். அடுத்து உங்களுக்கு ஆனாப்பானா போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதை டேட்டை கூட முதல் கொண்டு அந்த மாதிரி தான் போடுவோம். 1ஆம் தேதி இதில் ஆரம்பிக்கணும், அப்படியே படிப்படியாக செஞ்சுட்டு வந்து 30ஆம் தேதி நீங்கள் எதில் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை டிசைன் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு தியான முறைகளும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தியான முறைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த உடலும் மனமும் ஒரே இடத்துல இருக்க வைக்கிறதுக்கான பயிற்சி முறைகளாகவே இருக்கும். அதை அப்படியே கொண்டுட்டு போய் நீங்கள் 30 நாள் அந்த தியான பயிற்சியில் முடிச்சிங்கன்னா ஒரு நிலையில் இருப்பீங்க. அந்த நிலையில் satori அட்டன் பண்ணிங்கன்னா அது வேறு விதத்தில் இருக்கும். சடோரியில் மனம் காணாமல் போயிடும். மனமே இல்லாத போது ஒரு பிறந்த குழந்தைக்கு மனமே இல்லை, அது எவ்வளோ ஆனந்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க. அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணிடுவீங்க. மனமே காணாமல் போயிருந்தா மனம் தொலைஞ்சு போயிருமா, மனம் இல்லாமல் நாங்கள் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மனம் வந்து விடாத அவ்வளோ சீக்கிரம் உங்களை திரும்ப வரும். ஒரு 2 நாளைக்கு மனம் இல்லாமல் இருக்கும், ஒரு 7 நாளைக்கு அரைக்குறையாக இருக்கும், திரும்ப திரும்ப வந்து அது பழைய வேலையை காட்டும். நம்ம பயிற்சி முறையில் ஸ்திரப்படுத்தி மனதை உடலோடு அடக்கிடலாம். அதனால தான் ஞானிகளும் யோகிகளும் அவ்வளோ ஒரு ஸ்திரமாக இருக்காங்க. ஒரு நிலைக்கு நீங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் தான் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்துடலாம். இதான் அகம் பிரம்மாஸ்மிங்கிறது. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கய்யா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?